துளாராசிக்காரங்களுக்கு அஷ்டம குரு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. எப்படி அஷ்டம சனி இருந்து கஷ்டப்படுவாங்களோ அது மாதிரி தான் அஷ்டம குரு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தடைகள், தாமதங்கள், கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறது, பிரச்சனை மேலே பிரச்சனை, அவமானத்துக்கு மேலே அவமானம், ஒரு விஷயம் முடியும்னு பார்த்தாக்கா அது இழுத்துனே போகிறது, இப்படி தான் இருந்தது வாழ்க்கை. ஆனால் 2025 வருடம் மே மாதத்துக்கு அப்புறம் குருவுடைய மாற்றம் நல்ல மாற்றமாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் அஷ்டம குருவாக இருந்தவர் 9ஆம் இடத்துக்கு போக போகிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க. அப்போது ஓடி போனவனா என்ன அர்த்தம்? சுறுசுறுப்பாக இருக்கான்னு அர்த்தம். வீட்டிலேயே இது வரைக்கும் இருந்தான், இப்போ ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டான்னா நம்ம நல்லது தான் எடுத்துக்கணும். வேலை பார்க்க போயிட்டான், சம்பாதிக்க போயிட்டான், துணிச்சலாக தைரியமாக ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு போயிட்டான், இப்படி தான் எடுத்துக்கணும். அது நம்ம நல்லதாகவே எடுக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ 9ஆம் இடத்துல குரு வரும்போது பல வேலை எடுத்து போட்டு செய்வீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வெளியூர் வெளிநாடு பயணம் போயிட்டு வருவீங்க, வருமானத்தை பெருக்கிக்குவீங்க, திறமையை வெளிப்படுத்துவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். தெய்வ சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்தில் சுப கிரகங்கள் வந்தால் தெய்வ சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அது 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஜாதகருக்குமே அது தேவதாஸ்தானம் சொல்லப்படும். இப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு வந்திருக்கனால கண்டிப்பாக நல்லா இருக்க போகிறீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் அப்போ 6ஆம் இடத்துக்கு வர போகிறார். அதுவும் நல்ல விஷயம்தான். பாபகிரகங்கள் 3, 6, 11 இருக்கிறதா ரொம்ப விசேஷம். அப்போ சனி பகவான் பஞ்சம சனியாக இருந்து உங்களை அலக்கழிச்சுக்கிட்டு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றாமல், நீங்கள் போடக்கூடிய திட்டங்களை முடிக்காமல் பல்வேறு வழியில் தடை தாமதங்கள் ஏற்படுத்தியிருந்தார் இல்லையா, குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்திருப்பார். அதெல்லாமே இப்போ விலகிடும். 6ஆம் இடத்து சனி நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும், தைரியத்தை தீர்க்க கொடுக்கும், வழக்கில் ஜெயிக்கும், எதிரிகள் தொல்லையை ஒழிக்கும், உடல்நிலை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றார். அதே மாதிரி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்த கேது 11ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போது ராகு விட கேது 11ஆம் இருக்கிறது நல்லது. சொன்னது இல்லையா, 3, 6, 11 பாவகரங்கள் தான் நல்லது. அந்த வகையில் பார்க்கும்போது சனியும் கேதுவும் நன்மை தான் செய்ய போகிறாங்க. அப்போ கேது 11 வந்தால் நல்ல விஷயமாக தான் நடக்கும். பல விதமான லாபங்கள் பெருகி வரும் வாழ்க்கையில். அது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஆராய்ஞ்சு அனுபவித்து செய்யக்கூடிய விஷயங்கள் மூலிமா கிடைக்கும். அதுதான் உண்மையான விஷயம்.
கேது ஞானகரன் தானே, அவர் யோசித்து நீங்கள் ஆராய்ஞ்சு அனுபவமாக உணர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நல்லது செய்வார். அந்த 11ஆம் இடத்து பலன் கொடுப்பார். பொதுவாகவே 11ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்தாலும் சரி, பாவகிரகம் இருந்தாலும் சரி, அது ஜாதகத்தில் இருந்தாலும் கோச்சாரத்தில் வந்தாலும் நன்மை மட்டும்தான் செய்யும் அப்படின்ற ஒரு ஜோதிட விதி இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது கேது பகவான் நல்லதுதான் செய்வார். உங்கள் ராசிக்கு 11 வந்திருக்குன்னா நல்லதாக செய்வார். பல விதமான லாபங்கள் கொடுப்பார். மூத்தோர் நட்பு, மூத்த சகோதரர் மூலிமா நல்ல விஷயம் நடக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசிக்காரன் இது வரைக்கும் இருந்த தடை தாமதம் விலகிடும். ஒரு வீடு விற்க முடியாமல் வந்திருக்கும், இடம் விற்க முடியாமல் வந்திருக்கும், அதெல்லாமே இப்போ சரியாயிடும். உங்களை விட்டு போவதை நன்மையாக்கி கொடுப்பார்கள். வருமானம் நல்லா வரும், நீங்கள் நினச்ச மாதிரி வரும். அதுதான் விஷயம். அடுத்த குடும்பத்தில் நல்ல சொந்த உதவிகள் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை ஆதரவாக இருப்பாங்க. பெண்கள் வகையில் ஏற்றமாக இருப்பாங்க. பெண்கள் கை ஓங்கியிருக்கும். பெண்கள் செய்யக்கூடிய தொழில், உத்தியோக, வியாபாரம் நல்ல நல்ல போக்கு கொடுக்கும். கணவன் இருந்த மனைவிக்கும், மனைவியாக அந்த கணவனுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். சட்டத்துறையில் உள்ளவங்க எல்லாமே நல்லா முன்னுக்கு வருவாங்க. துளாராசியில் உள்ள வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் முன்னுதாரணமாக திகழ்வார்கள், முன்னேற்றம் அடைவார்கள். இரண்டுமே நடக்கும். நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க பிரயாணம் மூலிமா. பல பேருடைய நட்புகள் கிடைக்கும். எதிர்பாராத சந்திப்புகள் கண்டிப்பாக நடக்கும். தேவையான பொருட்கள்லாம் வந்து கிடைச்சிரும், வாங்கி மகிழ்வீர்கள். வேண்டுதல் பிரார்த்தனை தான் அது நிறைவேறிடும். அது நிறைவேறி அது மூலிமா நல்ல லாபங்கள் வந்து சேரும். எப்பவுமே ஒரு வேண்டுதல் வேண்டியிருப்போம். அந்த வேண்டுதலை அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றும் போது அதனுடைய பலன் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மையான விஷயம். இது எல்லாமே அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுதான் அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் குலதெய்வம் வந்தாலும் இஷ்ட தெய்வம் வந்தாலும் எந்த ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் வந்தாலும் ஒரு ரூபாய் முடிஞ்சு வையே, அது முடிஞ்ச உடனே அதை கொண்டு போய் உண்டியில் போடு, அப்போ கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் முடிஞ்சு வச்சதை நீங்கள் உண்டியில் போடக்கூடிய நேரம் வந்து விட்டது, அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். அடுத்தாக துளராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்க்கும்போது உங்கள் ராசிதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரனுக்குரிய அம்சமாக மகாலட்சுமி, அம்மன் அப்படி வழிபடக்கூடிய தெய்வமாக விளங்குது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அலமேலுமங்க தாயார், பெருமாள் வழிபடலாம். லக்ஷ்மி நரசிம்மர் சேர்ந்து வழிபடலாம். இது மாதிரி தாயாரோடு கூடிய சேர்ந்த பெருமாளை வழிபட்டு வருது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ரங்கநாயகி அம்மன் சமேத ரங்கநாதர் பெருமான் இது மாதிரிலாம் வழிபட்டுடலாம். ஸ்ரீரங்கம் போயிட்டு வரது ரொம்ப விசேஷம். ஸ்ரீரங்கம் போகலன்னா கூட அருகாமையில் உள்ள ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வரலாம், தவறில்லை.
அது ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம். அங்கே நெய் தீபம் போட்டு துளசி மாலை, துளசி அர்ச்சனை செய்து தாயாருக்கு குங்கும அர்ச்சனம் செய்து வழிபட்டு வரணும். இதுதான் முக்கியமான விஷயம். இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எப்படி திருப்பதி போனால் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஸ்ரீரங்கம் போனாலும் அந்த ரங்கநாத பெருமாளை தரிசிக்கும் பொழுதும் ரங்கா ரங்கான்னு சொல்லணும். பெருமாளுக்கு நிறைய அவதாரங்கள் இருந்தாலும் இந்த கோவிந்தான்ற வார்த்தையும் ரங்கான்ற வார்த்தையும் நிறைய பக்தர்களால் சொல்லப்பட்டுட்டு வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? திருப்பதி போனாலும் கோவிந்தா கோவிந்தா சொல்லணும். ஸ்ரீரங்கம் போயிட்டு இருந்தாலும் இல்லை ரங்கநாத பெருமானை வணங்கும் பொழுதும் ரங்கா ரங்கா சொல்லணும். இப்போ சொல்லும்பொழுது தான் அந்த சக்தி நம்மளுக்குள்ளே வந்து விளங்கி அது அருள் கிடச்சி நம்ம விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு செய்ய முடியாமல் ஒரு வேலையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ அதை செஞ்சு சாதனை பண்ணுவீங்க. போட்டி பந்தயம் கலந்து அதில் வெற்றி பெறுவீங்க. எல்லா வகையான கதவு மூடி இந்த கதவுலாம் திறந்துடும். அதுக்கப்புறம் என்ன, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவீங்க. இப்படி போயிட்டு அப்படி வருவீங்க, அப்படி போயிட்டு இப்படி வருவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. செயற்கரிய சாதனை பண்ணுவீங்க, எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு அதீத தைரியம், அதீத சக்தி ஏற்படும் உடம்புல. துணிஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, நேற்று வரைக்கும் பயந்து பயந்து இருந்தாப்பா, இன்றைக்கி பார்த்தா நான் எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்றான், எப்படி தான் அவனுக்கு அந்த தைரியம் வந்தது, அந்த தெம்பு வந்துன்னு தெரில அப்படி தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க தானே, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அப்போ 2025ஆம் வருடம் சனி பயிற்சியாலும் குரு பயிற்சியாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கேதுவும் நல்லதாக இருக்கார். ராகு மட்டும்தான் சுமாரான பலனை கொடுப்பார். அது கூட அவ்வளோ பெரிய மோசமான பலனாக இருக்காது. அப்போது எல்லா வகையிலுமே ஆண்டு அனுபவிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எது வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற மனநிலையோடு தான் இருக்க போகிறீங்க. அப்படி தான் அந்த ஆண்டு இருக்க போகுது உங்களுக்கு. தான தர்மம்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் பெண்களுக்கு கணவனால் கைவிட்ட பெண்கள், அது ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. சுமங்கலைங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணணும். அதுக்கு அடுத்தது சுமங்களே இருப்பாங்க, ஆனால் கணவனால் கைவிடப்பட்டிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம்.
விதவையாக கூட இருந்துடலாம், கணவர் இல்லை என்று சொல்லிடலாம். ஆனால் விவாகரத்து வாங்கிட்டு தனியாக இருக்காங்க பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கொடுமை. கணவன் இருந்தும் அவர்கள் வாழாவெட்டி, அதுதான் வாழாவெட்டின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களால் சுடு வார்த்தையில் சொல்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இவளுக்கு வாழ தரலன்னு சொல்கிறது, நீங்கள் எங்கே போனாலுமே உங்களை வரவேற்காமல் இருக்கிறது, இவளே வாழலை, இவ இன்னொரு இடத்துக்கு வந்துட்டா அப்படி சொல்லுவாங்க. இப்படி தானே சொல்லுவோம். அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கூட நீங்கள் கொடுக்கலாம், அல்லது உங்கள் மூலியமாக யார் மூலியமாக கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இல்லை நான் கூட இருந்து உங்களுக்கு கார்டியனாக இருந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படி கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் துளாராசிக்காரங்க நல்லாவே இருப்பீங்க. அது இல்லாமல் சில சில சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து போகும், அதை மட்டும் அந்த மனப்பான்மையை விட்டுறணும். சில நேரங்களில் எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போது இறை சிந்தனையுடைய தானதனம் பண்ணும்போது அது செஞ்சாயிடும். பெரும்பாலும் நீங்கள் பயணங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கணும். வாகனங்கள் வாங்கும் போதும் போகும்போதும் அதில் அதை ஆராய்ச்சி பண்ணி டெஸ்ட் பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்கள் பயணம் செய்யணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பழகக்கூடாதவர்களையும் பழகும்போது கவனம் தேவை. இது கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. நல்லதே நடக்கும்போது ஒரு சில தீயதும் கெட்டதும் வரதான் செய்யும். அதுக்காக தான் சில விஷயங்களும் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இது மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம்லாம் விலகி நன்மை மட்டும்தான் ஏற்பட போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த குரு பயிற்சியாலும் சனி பயிற்சியாலும் நல்ல ஒரு பலனை அனுபவிக்க போகிறீங்கன்னு சொல்லி அடுத்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்து அதன் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.